ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இயற்கை விலங்குகள் மற்றும் உயிரினங்கள் பாதுகாப்பாக இருப்பதற்கு பல்வேறு வழிமுறைகளை செய்து கொடுத்துள்ளது. இயற்கையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு உயிரினங்களும் பாதுகாக்கப்பட வேண்டியவை. அப்படி இயற்கை ஒரு சில விலங்குகளுக்கு உடலை சுற்றி பாதுகாப்பாக இருப்பதற்காக ஓடுகளை கொடுத்துள்ளது. இந்த ஓடுகள் பல வகைகளில் விலங்குகளை பாதுகாப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சில விலங்குகளை பற்றி பார்ப்போம். அர்மாடில்லோ. கவசம் போல ஓடு கொண்ட அர்மாடில்லோவின் அடிப்பகுதி மிகவும் மென்மையாக இருக்கும். இந்த அடிப்பகுதியை பாதுகாக்க தன்னை ஒரு பந்தாக சுருட்டுகிறது. அதனுடைய நெகிழ்வான ஓடு அதை காடுகளில் வேட்டை விலங்குகளிடமிருந்து பாதுகாக்கிறது. Beetle வண்டு. ஒரு நீண்ட வெளிப்புற எலும்புகூடு கொண்ட பகுதி இந்த பூச்சியை பாதுகாக்கிறது. இது அதற்கு ஓடு போல பாதுகாப்பாக உள்ளது. வண்டுகளின் கடினமான இறக்கைகள் எலிட்ரா என்று அழைக்கப்படுகிறது. இது இந்த வண்டிற்கு உலகெங்கிலும் உள்ள பல்வேறு சூழல்களில் செழித்து வளர உதவுகிறது. கரப்பான் பூச்சிகள். மீள்தன்மையுள்ள கரப்பான் பூச்சியானது கடினமான வெளிப்புற எலும்புக்கூட்டை கொண்டுள்ளது. இது அதற்கு ஓடு போல பாதுகாப்பாக உள்ளது. இது அதற்கு மோசமான நிலைமைகளில் உயிர் வாழ உதவுகிறது. கரப்பான் பூச்சிகள் எதிரிகளிடமிருந்து தன்னை தற்காத்துக் கொள்ளவும் மிகவும் இடுகலான இடங்களுக்கு செல்லவும் இந்த ஓடுகளை பயன்படுத்துகிறது. நண்டு. கடினமான வெளிப்புற எலும்புக்கூடுகள் இந்த நண்டுக்கு வலிமையான பாதுகாப்பை கொடுக்கிறது. நண்டுகள் வளர வளர இந்த ஓடுகள் ஒரு பெரிய வலுவான கேடயம் போல செயல்படுகிறது. ஹெர்மிட் நண்டு. கைவிடப்பட்ட ஓடுகளை பயன்படுத்தி இந்த நண்டு தன்னை பாதுகாக்கிறது. ஹெர்மிட் நண்டுகள் தன்னுடைய உடலுக்கு சரியான அளவு கொண்ட பாதுகாப்பு கொண்ட ஓடுகளை தேர்ந்தெடுப்பதன் மூலம் தகவமைப்பு திறனை வெளிப்படுத்துகின்றன. ஹார்சோ நண்டு. ஹார்சோ நண்டுகள் கவசம் போன்ற ஓடுகள் மற்றும் கூரான வால்களை கொண்டுள்ளது. அவற்றின் தனித்துவமான ஓடுகள் பாதுகாப்பை கொடுப்பதோடு மணலில் திறம்பட துளையிடவும் உதவுது. பேங்கோலின். கெரட்டின் செதில்கள் இந்த பேங்கோலினை மூடி ஒரு இயற்கையான கவசத்தை உருவாக்குது. பேங்கோலின்கள் அச்சுறுத்தப்படும் பொழுது தன்னுடைய உடலை இறுக்கிக் கொண்டு ஒரு பந்து போல மாறி உருளும். இதன் மூலம் தன்னை பாதுகாத்துக் கொள்ளும். நத்தை. ஒரு சுருண்ட கால்சியம் அடிப்படையிலான இந்த ஓடு அதை பாதுகாக்கவும் ஈரப்பதம் சரியாக இருக்கவும் உதவுகிறது. நத்தைகள் அச்சுறுத்தப்படும் பொழுது அவற்றின் ஓடுகளுக்குள் ஒளிகின்றன. இது ஒரு எளிய ஆனால் பயனுள்ள உயிர் வாழும் செயல்முறை. ஆமை. ஆமைகள் கடின ஓடுகளுக்கு பெயர் பெற்ற மெதுவாக நகரும் ஊர்வன. அவை காடுகள், பாலைவனங்கள் முதல் பல்வேறு வாழ்விடங்களில் செழித்து ஒரு நூற்றாண்டிற்கு மேலாக வாழக்கூடியவை.